உலகத்திலே இந்த பூமியிலே இரண்டு இனங்கள்தான். ஒன்று ஆணினம், மற்றொன்று பெண்ணினம். இந்த இரண்டும் சேர்ந்துதான் ஒரு புதிய பரிணாமத்தை உருவாக்குகின்றன. இதில் தாங்கக்கூடிய, சுமக்கக்கூடிய ஒரு சக்தி பெண் இனத்திற்குத்தான் உண்டு. ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அவள் வளர்ந்து பருவமடைகிறாள். அது அவளுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம், மந்திரம் அல்ல, கடவுளின் கருணை அல்ல. அது இயற்கையாகவே அந்த உடலில் நடக்கின்றது. அந்த பெண் குழந்தை பருவமடைந்தவள் வளர்கிறாள், ஒரு துணையை தேடுகிறாள். அதுபோலவே ஒரு ஆணும் ஆண் குழந்தையும் வளர்ந்து அவனும் பருவமடைகிறான். தன்னைப்போல் ஓர் இனத்தை உருவாக்க முடியும் என்று தகுந்த பெண்ணோடு அவன் இணைகிறான். அதனால்தான் இருவரும் தனித்து எதையும் உருவாக்க முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தால்தான் மூன்றாவதாக ஒரு உருவை உருவாக்க முடியும். இப்படித்தான் உலகமெங்கிலும் ஆணினமும் பெண்ணினமும் கடல்வாழிலிருந்து, மலைவாழிலிருந்து, மரத்திலிருந்து, காட்டிலிருந்து எல்லா இடங்களிலுமே இந்த உயிரினங்கள் ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கின்றது. இது எல்லாம் இயற்கையாகவே நடந்தது. யாரும் யாருக்கும் கற்றுத்தரவில்லை.
யாரும் கற்றுத்தரவும் முடியாது. காரணம், அது உடலுக்குள்ளே ஏற்படுகின்ற ஒரு மாற்றம்தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த உடலுக்குள்ளே ஏற்படுகின்ற மாற்றத்தின் வெளிப்பாடுதான் என்று ஒரு குழந்தை பெண்ணாகவும் ஆணாகவும் மாறி தன் இனத்தை விருத்தி செய்கிறது. இல்லையென்றால் அந்த இனங்கள் எல்லாமே அழிந்து போய்விடும். இனவிருத்திக்காகத்தான் ஆணும் பெண்ணும் உலகத்திலே இணைந்து வாழ்கின்றார்கள், சேர்ந்து வாழ்கின்றார்கள். தன் இனத்தை பெருக்குவதற்காகவே அவர்கள் பாடுபடுகின்றார்கள், உழைக்கின்றார்கள். இதுதான் வாழ்க்கையின் தத்துவமே. ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, பெண் இல்லை என்றால் ஆண் இல்லை. இரண்டு பேரும் இல்லை என்றால் ஒரு குடும்பம் இல்லை. ஒரு குடும்பம் இல்லை என்றால் அங்கே வெறும் பூமிதான் இருக்கும், எந்த உயிரினங்களும் இருக்காது. இதுதான் அந்த உலக தத்துவம். இதை நோக்கித்தான் ஒவ்வொருத்தருடைய பயணமும் இருக்கின்றது. பிறப்பும் இறப்பும் இடையில் வந்து சேர்ந்ததுதான் இந்த சொந்த பந்தம் எல்லாமே. ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, பெண் இல்லை என்றால் ஆண் இல்லை. இருவரும் இல்லை என்றால் ஒரு குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லை என்றால் அங்கே வெறும் பூமி மட்டும்தான் இருக்கும். இதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவே நான் செய்கிறேன். இதற்கு இயற்கையினால் ஏற்படுவதுதான். எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் மனிதன் வாழக்கூடிய ஒரே ஒரு கிரகம் பூமிதான். இது யாரும் உருவாக்கவில்லை. எந்த கடவுளும் எந்த கொம்பனும் உருவாக்கவில்லை. விஞ்ஞானிகள் சூரியனிடம் அது உருகி பிரிந்து வந்து உருண்டையாக பந்தாக மாறி அதில் கடல் தோன்றி, மலை தோன்றி, காடு தோன்றி, பிறகு உயிரினங்கள் தோன்றி, குரங்கு வரை பரிணாமம் வளர்ந்து மனித குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். நிச்சயமாக இதில் கடவுள் இல்லை, இறைவன் இல்லை, எந்த விதமான பூதமும் இல்லை.
இது நான் சொல்லவில்லை, சொல்வதெல்லாம் அறிவியலாளிகள். அறிந்து ஆராய்ந்து தெரிந்து புரிந்து அது எல்லோருக்கும் சொல்வதுதான். சிலர் மாற்றுவார்கள், அவள் அறிவியலிகள். அவர்களை புறந்தள்ளிவிட்டு நம்முடைய வாழ்க்கையை ஒரு அறிவியல் பயணத்தை தொடர்ந்தால் நாமும் பல புதுமைகளை செய்ய முடியும்.